ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். Welcome back to near death experience கதைகள். இன்னைக்கு ஒரு நபர் ஃபாரின்ல தான் ஆபீஸா. ஸோ அவரு அந்த நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸை ஃபேஸ் பண்ணும்போது நான் வந்து ஃபியூச்சரை நான் வந்து பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய அந்த ஒரு ஸ்டோரியே ஒரு மாதிரி சோகங்கள் கலந்ததாக தான் இருக்குது. ஒன்ல ரெண்டு நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் அவர் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ என்ன சம்பவம், யார் அவரு, என்னத்தை வந்து அவர் பார்த்தாருன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? பிராண்டன் டென்ஸ்மோர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நபர். இவர் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே ஒரு மாதிரி கொஞ்சம் அந்த மனதளவில் பாதிக்கப்பட்ட ஒரு சிறுவனை தான் வளர்றாரு. அதுக்கு முக்கியமான காரணம், இவர் எட்டு வயசா இருக்கும்போது இவரை பார்த்துக்க வந்த ஒரு மெய்டு பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட தப்பா பிஹேவ் பண்ணி அது மூலமா ரொம்ப டிப்ரெஷன்ல இந்த செல்ஃப் அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் ரொம்ப குறைஞ்சு போய் வெளி உலகத்தை எப்படிடா ஃபேஸ் பண்றதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருந்த ஒரு சிறுவன் தான் இப்படியே வளர ஆரம்பிக்கிறாரு. Over the point of time பார்த்தீங்கன்னா இவருக்கு ஸ்பைன்ல ஒரு பிரச்சனை ஏற்படுது. அந்த பிரச்சனை காரணமாக ரொம்ப அந்த மருந்துகள் மெடிசன்லாம் வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. அந்த டைம்ல இவரு இவருடைய one of the mate, school mate மாதிரி ஒருத்தர்கிட்ட வந்துட்டு ஒரு சின்ன சண்டை வருது. அந்த சண்டையில நம்ம டென்ஸ்மோரை போட்டு பொழந்துடுறாங்க. பொழந்ததையுமே இவர் திடீர்னு வந்துட்டு ஆஃப்லைன் போயிடுறாரு. ஸோ போனதுக்கப்புறம் இவர் என்ன ஃபீல் பண்றாரு அப்படின்னு சொல்றாருன்னா, நான் வந்து ரொம்ப ஒரு ஒரு இருட்டான ரொம்ப ஒரு ஒன்றுமே இல்லை, ரொம்ப இருட்டாக இருக்குது. பேசிக்காக ஒரு ஸ்பேஸில் போனால் எப்படி இருக்கும், தூரத்தில் ஒரு ஒரு புள்ளி புள்ளியாக வெளிச்சம்லாம் தெரியல. பேசிக்காக ஒரு ஸ்பேஸில் இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. நான் அங்கே போனதுக்கப்புறம் வந்து என்னை சுற்றி ஒரு மாதிரி வந்துட்டு இந்த ரெயின்போ கலர்ஸ் மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் வருது. ரொம்ப இருட்டாக இருந்துச்சு, எனக்கு எங்கே இருக்குன்னு ஒன்றுமே புரியல. ஆனால் உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு சின்ன ஒரு அமைதி மட்டும் இருந்தது வந்து என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அங்கே எதாவது பார்த்தீங்க, யாராவது பார்த்தீங்களா, சம்திங் யாராவது வந்தாங்களான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் எதுவுமே வரல. ஆனால் ஏதோ ஒன்று ரொம்ப அப்படியே ஒரு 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 ஜோனில் வந்து மாட்டின மாதிரி இருந்துச்சுன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் டக்குன்னு நான் திருப்பி வெளியே வந்துட்டேன். என்னடா அவ்வளோதானான்னு கேட்டிங்கன்னா இருக்கு இருக்கு அடுத்த சம்பவம் தான் கொஞ்சம் மெயின் சம்பவம். ஸோ இங்கேருந்து வெளியே வந்துடுறாரு. ஸோ இதுக்கப்புறம் ரொம்ப வந்துட்டு திருப்பியும் அந்த சம்பவத்தை சொல்லியிருப்பாரு. அந்த அடித்த பையன் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு போட்டு பொழந்துருந்தான் அப்படின்னா என் பிரெயின்லேயே வந்துட்டு அவனோட ஷூ ஏறி இருக்கும், ஒரு ஸ்பைக் வச்ச ஷூ அந்த அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லாக இருந்துச்சு, நான் நல்லா தப்பிச்சிட்டேன் அப்படின்றாரு. ஸோ அதுக்கப்புறம் இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் இந்த நபர் பார்த்தீங்கன்னா லைஃப்ல என்ன பண்ணுறதுனே தெரியாம என்னடா வாழ்க்கை இது, எங்கடா போறோம்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சுற்றிட்டு இருந்திருக்கா அப்படி. ஸோ அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம் தான் வந்துட்டு சரி நம்ம வந்து ஏதோ ஒன்று படிக்கணும்பா, படிக்கிறது தான் நம்ம படிப்பு தான் நம்ம முக்கியம்னு சொல்லிட்டு அந்த படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸ்கூல் போறாரு, அதை முடிக்கிறாரு. அப்புறம் காலேஜில் போய் எங்கேயோ ஒன்று சேர்றாரு. ஒரு மாதிரி லைஃப் வந்து ஓரளவுக்கு அப்படியே போயிட்டு இருக்குது. இந்த டைம்ல தான் அவருக்கு அந்த பிரச்சனை சொன்னா இல்லைங்களா, ஸ்பைன் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு வந்துட்டு ஆப்ரேஷனும் பண்றாங்க. அதுல இவருடைய அந்த பழைய ட்ரொமேட்டிக் எக்ஸ்பீரியன்சஸ், இவரோட வலிகள், பெயின்லாம் இன்னும் வந்துட்டு ஆம்பிளிஃபை ஆகுது. அதுக்கு வந்துட்டு ஈடு கட்டுற மாதிரி சில பல மாத்திரைகளை எடுக்க ஆரம்பிக்கிறாரு. அது இருந்து அந்த ட்ரக் பிடிச்சி போய் பார்த்தீங்கன்னா நிஜமான ட்ரக்கே வந்து அடிக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ அவர் வந்துட்டு ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆகி ஆஃப் அன் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி ஆயிருந்திருக்காரு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இவர் வந்துட்டு இந்த ரீஹாபிலேஷன் சென்டர்லாம் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி அது அந்த விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்குது. இப்போ ட்ரக்கை நிப்பாட்டுறது கண்ட்ரோல் கஷ்டப்பட்டு ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கு. அப்படி அந்த ஒரு டைம்ல தான் இவர் அவருடைய வீட்டில் வந்துட்டு ஒரு மாதிரி ரொம்ப இவர் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சிடுறாங்க. நீ ட்ரக்கே சாப்பிடக்கூடாது, ஹெராயின் எதுவுமே நோன்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப அந்த வாரணம் மாதிரி சூர்யா சார் கத்துவார்ல, I need this பா அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ரொம்ப இவரும் ஹைப்பராகி கத்துறாரு. இவரால் முடியல, ஒரு மாதிரி நரம்பெல்லாம் வந்து வலிக்குது, மண்டெல்லாம் வெடிக்கிற மாதிரி இருக்கு. எப்படியோ ஏதோ ஒன்று உல்டா பண்ணி இவரோட அந்த சப்ளையரோ ஃப்ரெண்டோ யாரோ ஒருத்தர் வர வச்சு ஹெராயினை வந்து வாங்கிடுறாரு. வாங்கி ஊசியை வந்து தலையை வந்து போட்டுறாரு. போட்டதுக்கப்புறம் அப்பாடா நிம்மதியாக இருந்தது அப்படின்னு பார்த்தா அந்த ஊசி போட்டார் இல்லைங்களா, அதில் டோஸ் அதிகமாக போயிடுச்சோ இல்லை வந்து ஹெராயினுக்கு பதில் வேற ஏதாவது கலந்து கலந்து கொடுத்துட்டாங்களோ என்னமோ தெரியல, ஆள் வந்து அவுட்டு. ஸோ அப்படியே கண்ணு சொக்குது, கண்ணு மூடுது, சரி செத்து போயிடும் போலன்னு சொல்லி நினச்சிடுறாரு. உடனே பார்த்தா நம்ம நிறையா முன்னாடி பார்த்தது தான், இவர் அவருடைய பாடியை அவரே வெளியே வந்து பார்த்துட்டு இருக்கிறாரு. ஸோ கொஞ்சம் நேரத்தில் அப்படியே அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஐயோ என்னடா தப்பு பண்ணிட்டோமா, ரொம்ப சித்திரமா நம்ம நிஜமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரியலைஸ் பண்ணுறதுக்குள்ளேயே வந்து ஒரு சில ஆட்கள்லாம் வந்து இவர் பாடியை பார்க்குறாங்க. பார்த்ததுமே இவங்களுடைய அம்மாவுக்கு தகவல் சொல்கிறாங்க, அவங்களும் வராங்க. கொஞ்சம் நேரத்துலேயே அந்த இடம் ஒரு மாதிரி பிஸி ஆகிடுது. சரி டென்ஸ்மோர் வந்து இறந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அழுகுறாங்க. இவருக்கு ஒன்றுமே புரியல, ஐயோ நான் தப்பு பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரொம்ப இதில் இருக்காரு. அந்த டைமில் இவருக்கு ஒரு வாய்ஸ் கேட்குது. அது ரொம்ப பயங்கரமாக அந்த ஒரு மாதிரி ஹாய் தம்பி அப்படின்ற மாதிரி இந்த அப்படிலாம் எதுவும் கேட்கல, ரொம்ப மென்மையாக ரொம்ப ஸ்வீட்டாக ஒரு வாய்ஸ் ஒன்று கேட்குது. சரி என்னன்னு பார்த்தா யாருமே இல்லை. ஆனால் ஏதோ ஒரு ப்ரெசன்ஸை வந்து ஃபீல் பண்ணுறாரு. அதாவது அங்கிருந்த மனுஷங்களை விட்டுருங்க, அதை தாண்டி வேற ஏதோ ஒரு ப்ரெசன்ஸை வந்து தலைவர் வந்துட்டு ஃபீல் பண்ணுறாரு. அப்படி ஃபீல் பண்ணதுக்கப்புறம் சரி ஓகே அவருக்கு புரியுது, சரி நம்ம ஏதோ நம்மளோட பவருக்கு தாண்டி நம்மளுடைய புரிதலுக்கு தாண்டி எங்கேயோ நம்ம இருக்கோம், என்னமோ நடந்துட்டு இருக்குது, ஏதோ ஒரு சவுண்ட் கேக்குதுன்னு புரிய ஆரம்பிக்குது. கொஞ்சம் அந்த அந்த ப்ளசண்ட்டாக ஒரு மாதிரி ப்ளசன்ட்னஸ் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஒரு மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி ஏதோ இங்கிருந்து எங்கேயோ நம்ம போக போகிறோன்ற மாதிரி வந்து ரொம்ப பாடிலாம் லைட்டாக ஃபீல் பண்ண ஆரம்பிக்கும் போது இவருக்கு ஒரு டைமுக்கு அப்புறம் முடியல. இல்லை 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 நான் வந்து நான் போகிறதுக்கெலாம் நான் ரெடியாக இல்லை, நான் ஏதோ ஒன்று பண்ணணும், என் தயவு செஞ்சு எப்படியாவது வந்துட்டு நான் உள்ளே போகணும்னு சொல்லிட்டு அந்த சம் அந்த ஒருத்தவங்களை ஃபீல் பண்ணாங்க இல்லைங்களா, ப்ரெசன்ஸை ஃபீல் பண்ணார்ல, ஸோ அவங்ககிட்ட வந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. ஸோ அவங்களும் அந்த பக்கம் திரும்பி நீ எதுக்கு போகணும், நீ தான் கஞ்சா ஏற்றிட்டு ட்ரக்ஸ் அடிச்சுக்கிட்டு ஹெராயின்லாம் போட்டுக்கிட்டு நீ ஏன் எதுக்கு இருக்கேன்னு தெரியாம தான் இருக்கிற, நீ போய் என்ன பண்ண போற அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பேசுகிற வாய்ஸ் கேட்கல, பேசிக்காக ஒரு கம்யூனிகேஷன் மாதிரி ஒரு மைண்டுக்கே டெலிபதி மாதிரி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இவர் இருந்தாலுமே வந்துட்டு ரொம்ப பெக் பண்ணுறாரு, இல்லை இல்லை நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், நான் இனிமேல் நான் பண்ணவே மாட்டேன், தயவு செஞ்சு எப்படியாவது என்னை வந்துட்டு அங்கே போவீங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவர் ரொம்ப கெஞ்சாரு, இது பண்ணுறாரு. ஒரு டைமுக்கு அப்புறம் அந்த பக்கம் ரிப்ளேயே வரல. ஆனாலும் இவர் ஏதோ ஒரு ப்ளசண்ட்டாக திருப்பியும் வந்துட்டு எல்லா கவலைகளையும் மறந்து எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல போய் ஐக்கியமாக போறேன்டான்ற மாதிரி ஒரு மாதிரிலாம் அந்த இமேஜின்லாம் போகுது.
டக்குன்னு பார்த்தீங்கன்னா இவருடைய பாடிக்குள்ளே அவரே வந்துடுறாரு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இவருடைய அந்த உயிர்ன்றது வர ஆரம்பிக்குது. ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறாங்க. கூட்டு போனதுக்கப்புறம் இவர் புழைச்சும் புழைச்சிடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் முடிவு பண்ணுறாரு, சரி அப்பா இனிமேல் இந்த கஞ்சா கிஞ்சா ட்ரக்ஸு ஒரு ஹெராயின்லாம் தூக்கி போடு, கொஞ்சம் வாழ்க்கையில் உருப்பட பார்ப்போம்னு சொல்லிட்டு அதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் வாழ ஆரம்பிக்கிறாரு. அண்ட் நான் அந்த ஜோன் சொன்னேன் பார்த்தீங்களா, எங்கடா ஃபியூச்சர் ஃபியூச்சர்னு சொன்ன சொல்லவே இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கெஞ்சிட்டு இருந்தார் இல்லையா, அந்த ஃபேஸ்க்கும் அந்த இவர் இறந்த அந்த ஃபேஸ்க்கும் நடுவில் தான் இவர் ஃபியூச்சரை பார்த்ததாக சொல்றாரு. அதாவது சுற்றியும் அந்த ஒரு ஒரு டிஸ்ட்ரோபியன் வேர்ல்டு, அந்த கல்கிலாம் படம் பார்த்துட்டு போலீங்களா, அது ஒரு மாதிரி அந்த மாதிரி இல்லை, அது கொஞ்சம் காடாக காட்டியிருப்பாங்க. சரி ட்ரான் ட்ரான் படம்லாம் பார்த்துட்டு போல, ஒரு மாதிரி என்னடா ஒரு மாதிரி நியானா ஒரு ஒரு வைபா ஒரு மாதிரி வேற மாதிரி இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரியான ஒரு உலகத்தை வந்து தலைவர் வந்து பார்த்துருக்கிறாரு. அங்கே இவர் தான் வாழ்க்கையில மீட் பண்ணாத நிறைய பர்சன்ஸை, குறிப்பாக இந்த நமக்கு கனவுகள் வருது அப்படின்னா, இல்லை நமக்கு ஏதாவது ஹலூசினேஷன்லாம் வருது அப்படின்னா, நம்ம லைஃப்ல பார்த்த ஃபேஸஸ் தான் நமக்கு வந்து வரும்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இவர் வந்து தான் வாழ்க்கையில பார்க்காத ஃபேஸஸ், ரொம்ப ஒரு ஒரு டெக்னாலஜி வைஸாகவும் சரி, ஒரு ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்துல இருந்தால் எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் நான் வந்து மீட் பண்ணேன். உலகமே வேற மாதிரி இருக்கு, காற்றுல மேலெல்லாம் வந்து வண்டிகள்லாம் பறந்துச்சு, ரோடெலாம் இப்போ இருக்கிற மாதிரி நார்மலாலாம் இல்லை, அது ஒரு மாதிரி ஏதோ ஒரு மாதிரி ஒரு மாதிரி நியானிஷ் இதில் வந்து இருந்துச்சு. மக்கள் எல்லாரும் வந்துட்டு ஹாப்பியாக அவங்கவுங்க ஃபேமிலியோட போகிறாங்க, ஆனால் அவங்க ட்ரெஸ்ஸு அவங்க பார்க்கறதுக்கே வேற மாதிரி இருந்தாங்க அப்படின்னாரு. ஸோ ஒருவேளை பார்க்கறதுக்கே வேற மாதிரி, ட்ரெஸ் எல்லாம் வேற மாதிரி, ஆனால் நம்ம மாதிரி இல்லைன்னுலாம் வேற சொல்லியிருந்தாரு. ஒருவேளை ஃப்யூச்சரில் ஏஐ தான் இந்த உலகத்தை ரூல் பண்ண போதோ, ஒருவேளை மனுஷங்களாம் சைபார்காக மாறி அதுதான் மனித குலத்துடைய அடுத்த ஒரு அப்கிரேடாக அவர் வந்து பார்த்தாரா ஒன்றும் தெரியல. ஸோ எனக்கு அதை பார்க்கும்போது அப்படி தான் நான் எடுத்துக்கிட்டேன், ஒருவேளை மனுஷங்க வந்துட்டு சைபார்காக மாறி, ஏன்னா அடுத்து ஏஐ தான் நல்லா ரூல் பண்ண போகுது, ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு எவல்யூஷனாக எனக்கு தெரியல. ஸோ எனிவேஸ் இதுதான் அவர் தன்னுடைய இதில் பார்த்தா. இதுக்கப்புறம் தான் திருப்பி அந்த பெக் பண்ண ஆரம்பிச்சது, ஏன்னா அந்த உடம்புக்குள்ளே திருப்பி போகணும்லாம் அதுக்கப்புறம் தான் நடந்துச்சு. ஸோ இதுதான் டென்ஸ்மோருடைய நியர் டு எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ இதை பற்றி உங்கள் தாட்ஸ் என்ன? அண்ட் அதே மாதிரி நீ என்னடா எல்லாமே நேரில் போய் பார்த்த மாதிரியே நீ பேசுறீடா அப்படின்னு சொல்லி சில பேர்லாம் சொல்கிறாங்க. அது நான் ஒரு விஷயத்த நரேட் பண்ணும்போது அப்படி தான் வந்து சொல்லி ஆக வேண்டியதாக இருக்குது. ஸோ எனிவேஸ் இது வந்துட்டு அவரே அவருடைய பதிவில் வந்துட்டு சொன்ன ஒரு இதுதான். ஸோ அதை ஜஸ்ட் நான் அப்படியே பார்த்து நான் சொல்கிறேன், மற்றபடி எதுவும் இல்லை. Okay, that's it for today. மீண்டும் நாளை மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.